Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அச்சு முறுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த அச்சு முறுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி முட்டை சேர்த்து பண்ண போகிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து முட்டை சேர்க்காத அச்சு முறுக்கு ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம அச்சு முறுக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டை சேர்த்த அச்சு முறுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி அச்சு முறுக்கு பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் என்னென்ன மெஷர்மெண்ட்டில் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவுங்க. இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா இடியாப்ப பச்சரிசி மாவாக இருக்கணும். நம்ம வீட்டில் உள்ளதாகவும் இருக்கலாம், இல்லை கடையில் வாங்கினதாகவும் இருக்கலாம். இது வந்து நல்ல குவாலிட்டியான இடியாப்ப பச்சரிசி மாவாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இதை இடியாப்ப பச்சரிசி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப்பு இடியாப்ப பச்சரிசி மாவுக்கு வந்து நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே நல்ல குவாலிட்டியாக எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து நல்ல குவாலிட்டியில் தான் எடுத்திருக்கேன், ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இது மைதா மாவு பார்த்திங்கன்னா அனில் பிராண்டில் எடுத்திருக்கேன். இதே போல் நல்லா கிரேடு பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரை கப்பு பவுடர் பண்ண சுகர், கூடவே வந்து 1 பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன், ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். சரிங்களா? கூடவே வந்து ஒரு தேங்காய் வந்து துருவி அதை மிக்சியில் கொடுத்து அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுகர் வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணும்போதே நான் வந்து ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கேன் மணத்துக்காக. சரிங்களா? வாங்க இப்போ நம்ம முட்டை சேர்த்த அச்சு முறுக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அச்சு முறுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு குழிவான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் முதல்ல நம்ம வந்து எடுத்துருக்க முட்டையை உடச்சி சேர்த்துக்குவோம். முட்டை சேர்த்துட்டு அதை நுர பொங்கி வர்ற அளவுக்கு நல்லா அடிச்சுக்கிடுவோம். அதுக்கு வந்து விஸ்கு வச்சு அடித்தா தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட விஸ்கு இல்லை அப்படின்னா ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா நுர பொங்கி வர்ற அளவுக்கு நம்ம விஸ்கு வச்சு முட்டையை பீட் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப்பு பவுடர் சுகரை சேர்த்துக்குவோம். பவுடர் பண்ண வெள்ளை சர்க்கரையை நல்லா முட்டை கூட கலந்துருவோம். இந்த மாதிரி கலந்துட்டு இப்போது நம்ம வந்து மாவு பொருட்களை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்க ஒரு கப்பு பச்சரிசி மாவை சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு கப்பு மைதா மாவு, அது கூட டேஸ்ட்டுக்காக 1 பிஞ்சு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருவோம்.
இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்குவோம். தேங்காய் பால் வந்து நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்து அதை வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். அச்சு முறுக்குக்கு வந்து கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும் மாவு. அந்த பதத்துக்கு கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம சேர்த்த தேங்காய் பால் பத்தலை அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா திக்காக இருக்குது. அதனால் நான் வந்து ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். ஒரே நேரத்தில் சேர்த்துடக்கூடாது. இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து மாவு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து அச்சு முறுக்கு நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இல்லைன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி கடுகடுன்னு வந்துடும். இப்போ நமக்கு அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிட்டோம். வாங்க இதை எண்ணெயில் அச்சு முறுக்காக பொரிச்சு எடுத்துருவோம். அச்சு முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த அச்சு முறுக்கு மோல்டை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துருவோம். இது பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 to 3 நிமிஷம் இந்த எண்ணெயிலே கிடக்கணும். அப்போ தான் வந்து அந்த மோல்டு வந்து நல்லா சூடாகும். இது எந்த அளவுக்கு சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் வந்து அச்சு முறுக்கு கரெக்டான சேஃப்க்கு நம்ம வந்து சுட்டு எடுக்க முடியும். எண்ணெயுமே வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் தான் எண்ணெய் வந்து சூடு பண்ணணும். ரொம்ப சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா அச்சு முறுக்கு வந்து போட்ட உடனே அப்படியே வந்து கருக ஆரம்பிச்சிடும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த அச்சு மோல்டை வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் முக்கால் பாகம் மட்டும்தான் நம்ம வந்து மாவில் டிப் பண்ணணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த முக்கால் பாகத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் அச்சு முறுக்கு மோல்டுலேருந்து எடுக்க முடியாது. இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயில் சேர்த்துருவோம். பாருங்க, நீட்டாக வந்துடுச்சு. அச்சு முறுக்கு மோல்டுலேருந்து வெளியில் வந்த பின்னாடி நம்ம வந்து இதை வந்து எண்ணெய்க்குள்ளேயே தான் போட்டு வச்சிடணும், வெளியில் எடுக்கக்கூடாது. பாருங்க, இது வந்து பழக்கப்பட்ட மோல்டுனால நமக்கு உடனே விட்டுருது. ஒருவேளை நீங்கள் புதுசாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி ஏதாவது வச்சு நம்ம வந்து எடுத்து எடுத்து விட்டுட்டு வந்து நம்ம வந்து செய்யணும். பழக பழக அது வந்து கரெக்டாக வந்துடும். ரொம்ப செவக்க விடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அச்சு முறுக்கு வந்து ரொம்ப செவந்துடக்கூடாது.
அச்சு முறுக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி ஷேப்பில் தான் எடுக்கணும். தலைகீழாக எடுத்துட்டோம் அப்படின்னா எண்ணெய் ஃபுல்லாக அச்சு முறுக்கில் நிறையா நிற்கும். எண்ணெய் நமக்கு நிறைய வேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி கமுத்துற மாதிரி தான் அச்சு முறுக்கு வந்து எண்ணெயிலேருந்து எடுக்கணும். பாருங்கள், நமக்கு எவ்வளவு சூப்பரான அச்சு முறுக்கு வீட்டிலே நம்ம செஞ்சுட்டோம் பாருங்கள். இதே போல் நான் வந்து இருக்க எல்லா மாவையும் அச்சு முறுக்காக செஞ்சுட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா மாவையும் அச்சு முறுக்காக சுட்டுட்டு வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கடைகளில் கிடைக்கக்கூடிய அச்சு முறுக்கு நம்ம வீட்டில் செஞ்சுட்டோம். இது பார்த்திங்கன்னா முட்டை சேர்த்து செஞ்சுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மைல்டு ஸ்வீட்டாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னொன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, பெர்ஃபெக்டாக நம்ம வந்து அச்சு முறுக்கு செஞ்சிட்டோம். நான் பண்ணியிருக்க இந்த அச்சு முறுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.